வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குதுன்றதை நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷங்க, ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு இந்த வருடத்தில் வரக்கூடிய வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவானுடைய அந்த சனி பெயர்ச்சியினால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எது போன்ற பலன்கள் வர இருக்குது அப்படின்றதான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருடம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதற்கான பலன்கள் என்னன்றதை இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஆகையால் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். எப்படி நம் பதிவுகளை பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் நல்ல மாற்றங்கள் உருவாகுச்சோ அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்தோம் மூலிகை சாம்பிராணி. நல்லதை எதிர்பார்த்தவர்கள் அனைவருக்கும் இது வந்து சேர்ந்திருக்கு. இதை வாங்கி பயன்படுத்தியிருக்காங்க. ஆகவே எப்போவுமே ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. நல்லது நல்லவர்களை வந்து அடைவதை இங்கு எவராலையுமே தடுக்க முடியாது. ஏன்னா அதை அவங்க ஈர்க்கிறாங்க. இப்போ நம்ம பதிவுகளே பார்த்து எத்தனாயிரம் நபர்கள் நம்மள்கிட்ட இந்த சாம்பிராணி வாங்கினாங்க அப்படின்றது வாங்கியவர்களுக்கே நல்லா புரியும். திரும்ப திரும்ப இதை வாங்குறதுக்கான சூழ்நிலை உருவாகுதுன்னா அது உங்களுக்கு அந்த நல்லதை உங்களுக்கு கொடுத்துட்ருக்குன்னு தான் அர்த்தம். Nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த பிரமிடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அப்புறம் கருங்காலி மாலை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கருங்காலி பிரேஸ்லெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வெட்டி வேறு மாலை வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக எத்தனை அடியில் வேணாலும் நம்மக்கிட்ட கிடைக்கிது, வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி, இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கான இந்த பதிவுகள் என்னன்றதை பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், சனி பகவானுடைய அந்த அஷ்டம சனியினுடைய பலன்களை இப்போ நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றது. அஷ்டம சனி வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நேரம், வாகனங்களில் எச்சரிக்கை தேவை, பயணிக்கும் பொழுது எச்சரிக்கை தேவை. இந்த நேரங்களில் மற்றவர்களுடைய அந்த ஆடம்பரமான கவர்ச்சியான பேச்சுக்களுக்கு நீங்கள் மயங்கிடக்கூடாது. சிம்மராசிக்காரங்க ஆண்கள் பெண்கள் விஷயங்களிலும் பெண்கள் ஆண்கள் விஷயங்களிலும் எப்பவுமே கவனமாக இருக்கணும். என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் ஆமாம். ஏன்னா இந்த நேரத்தில் இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வெளிநபர்களோட பேசுகிறீங்க, பழகுறீங்க, அதாவது ஆண்கள் பெண்களோட பேசுகிறீங்க, பெண்கள் ஆண்களோட பேசுகிறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பேசாமல் இருந்துக்கிறதே நல்லது. இல்லை அதையும் தாண்டி பேசுங்கன்னா என்ன விஷயமோ அதை மட்டும் பேசுங்க. தேவையற்ற எந்த பர்சனலான விஷயத்தையும் இந்த நேரங்களில் நீங்கள் பேசுவதோ அதை தாண்டி பழக ஆரம்பிப்பதோ இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு அது நல்லதல்ல. கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் இந்த நேரங்களில் இது நல்லது இது கெட்டதுன்னு எப்போ உங்களுக்கு தெரிய வருதோ அதில் இது போன்ற சில எச்சரிக்கையான சூழ்நிலைகள் வர்றப்ப அதை தெரிஞ்சுக்கிறப்ப நீங்கள் அதற்கு ஏற்றவாறு நீங்கள் வாழ்ந்து கொள்வது நல்லதுங்க. சரிங்களா? எப்போவுமே வருமுன் காப்பது தான் சிறந்தது.
அதே போல் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இவை எல்லாம் சிம்மராசிக்காரங்க கவனிக்க வேண்டிய வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையில். இந்த நேரங்களில் எந்த வாக்குவாதத்திலையும் ஈடுபடாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கான நபர் ஒருத்தர் இல்லைன்றத சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பிரபஞ்சம் நிச்சயம் உணர்த்திரும். இந்த ராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், உங்களுக்கு உங்கள் உங்கள் வாழ்க்கையிலேயே உங்களுக்கு தெரியாமல் ஒரு அதிசயம் நடந்துட்டுருக்கு. அதை இன்னை வரைக்கும் நீங்கள் கவனிக்காமல் இருக்கீங்க. இது வரைக்கும் யார் அதை சொன்னாங்களா சொல்லியான்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு நான் சொல்கிறேன், அது உண்மையா இல்லையான்றதை நீங்களே உங்கள் லைஃப்பில் செக் பண்ணி பாருங்கள். ஐயா, உங்கள் வாழ்க்கையில் எல்லாருக்கும் நல்லவர்களாக உங்களால் வாழ முடியாதுன்றது உங்களுக்கே தெரியும். நீங்கள் நல்லவர்களாகவே இருந்தாலும் வேணும்னே உங்கள் மேலே கெட்ட பேரை உருவாக்குறதுக்குன்னு சில நபர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. எதிரிகள் அதிகம் கொண்ட ராசியே நீங்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா நீங்களை ஒருத்தர் எதிரியாக பார்க்கலனாலும் உங்களை யாராவது சில பேர் நபர்கள் எதிரியாக பார்க்குறவங்க இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் யாருக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பயந்துக்காமல் தவறுனா தவறுன்னு சொல்லக்கூடிய நபர், சரிங்களா? அப்படி இருக்கிறனாலேயே மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுறதுனாலே உங்கள் மேலே நிறைய பேர் கோபத்தில் இருப்பாங்க, உங்களை எதிரிகளாக பார்ப்பாங்க. ஆனால் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இதே ராசியில் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் எல்லோருமே சரியான விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுன்னு தான் சொல்லி ஆகணும். இதே ராசியில் தேவையற்ற எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கொண்டவர்களும் இந்த உலகத்தில் இருக்கலாம். ஒரு ராசியில் எல்லா விதமான நபர்களும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. பணக்காரங்களும் இருப்பாங்க, ஏழைகளும் இருப்பாங்க, மிடில் கிளாஸும் இருப்பாங்க. அவரவர்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து, அவரவர்களுடைய சிந்தனைகள் பொறுத்து, அவரவர்கள் வாழக்கூடிய சூழ்நிலைகளை பொறுத்து அவர்களுடைய வாழ்க்கைகள் வெவ்வேறு விதமாக இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இதுவரை நீங்கள் கவனிக்காத ஒரு விஷயம் என்னன்னா, உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயம் சரி, இந்த நபர்கள் சரி, இந்த நபர்கள் சரி இல்லை அப்படின்னா அதை நீங்கள் கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தும், இந்த நபர்கள் சரியில்லாத நபர்கள், இந்த விஷயம் உங்களுக்கு சரியில்லாத விஷயம், இந்த முய இந்த ஒரு இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சில சிம்டம் வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அது கொடுக்கும். அதை புரிந்து கொண்ட சிம்ம ராசிக்காரங்க அழகாக தன்னுடைய வாழ்க்கையை நல்ல இடத்துல அமைச்சுக்கிறாங்க. எந்த விதமான தீய எண்ணம் கொண்ட நபர்களையும் அளவுக்கு மீறி தன்னை லைஃப்குள்ளே வரவே விடமாட்டாங்க. அதான் அவங்க ஆரம்பத்திலே தெரிஞ்சுக்கிறாங்களே இது போன்ற அறிகுறிகள் வரும் பொழுது. ஏன்னா ஏதாவது ஒரு ஒரு இடத்துல உங்கள் கூட உங்களுக்கு உங்கள் கூட பழகக்கூடிய நண்பர்களாகட்டும், சொந்த பந்தமாகட்டும், யாராக இருந்தாலும் சரி, வெளிநபர்களாகட்டும், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவர்களுடைய உண்மையான முகத்தை நீங்கள் பார்த்துருவீங்க. எதற்காக பேசுகிறாங்க, என்ன தேவைக்காக பழகுறாங்க, என்ன ஏதுன்னு. ஏன்னா நீங்கள் தான் எங்கே தவறு எங்கே ப்ராப்ளம் அப்படின்னாலும் ஸ்ட்ரைட்டாக பேசிடுவீங்களே.
இதுதான் பிரச்சனை, இதுதான் தப்பு. அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, கணவனாகட்டும், மனைவியாகட்டும், குழந்தைங்களாகட்டும், நண்பர்களாகட்டும், சொந்த பந்தமாகட்டும், மாமனாராகட்டும், மாமியாராகட்டும், யாராக இருந்தாலும் சரி, தப்புன்னா தப்பு, இதாங்க நடக்குது, இது நீங்கள் பண்ண தப்பு அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த நபர்களால் என்ன அனுகூலம் உங்களுக்கு கிடைச்சாலும் தேவையில்லை, ஆனால் தப்பு பண்ணாங்கன்னா நான் சொல்லுவேன் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்ட சிம்ம ராசிக்காரர்களாக இருக்கீங்கன்னா இறைவன் உங்கள் பக்கம் இருக்காருன்னு அர்த்தம். இது உண்மை. பிரபஞ்சம் உங்கள் கூட இருக்குன்னு அர்த்தம். இதுவும் உண்மை. உங்களுக்கு இன்னைக்கு கஷ்டங்கள் வேதனைகள் இருந்தாலும் நாளைக்கு கண்டிப்பாக உங்கள் லைஃப் நல்லபடியாக மாறிடும். இதை நீங்கள் முழுமையாக நம்பணும். ஏன்னா ஒரு விஷயத்தை மட்டும் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே மறந்துடக்கூடாது. எந்த அது இந்த ராசிக்காரங்கன்னு இல்லை, பொதுவாகவே மனிதர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எங்கே எந்த தவறுகள் நடந்தாலும் அதை கண்டும் காணாம அதன் மூலமாக நம்மளுக்கு ஏதோ லாபம் வருதுன்னு நினச்சிக்கிட்டு அதை பற்றி கவனிக்காம ஒரு மனிதன் போறானா அந்த தவறுக்கான பாவத்தை அந்த மனிதன் முழு அந்த மனிதனும் அனுபவிப்பான். இதுதான் உண்மை. இதே சிம்ம ராசிக்காரங்க அப்படி இல்லாமல் எங்கே தப்பு நடந்தாலும் அங்கே நமக்கு என்னதான் அவங்க மூலமாக ஏதாவது நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சாலும் தேவையில்லை, அது அவங்க மூ அவங்க கிட்டேருந்து எனக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அவங்க பண்ணுற தப்பை நான் கண்டிப்பாக உணர்த்துவேன், சொல்லுவேன், அதை நடக்க விடமாட்டேன்னு நினச்சிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் அதை சொல்லி உங்களை அவங்கள உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ சின்ன பகையோ ஏதோ ஒரு விஷயம் நடந்தாலுமே கடவுள் உங்களை கைவிட மாட்டார். ஏன்னா நீங்கள் உண்மை பக்கம் நிற்கிறீங்க அப்படின்றனால. இங்கே நிறைய பேர் என்ன நினச்சிட்றாங்க, நல்லவங்க தான்ப்பா கஷ்டப்படுறாங்க, கெட்டவங்களாம் நல்லா இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. தவறு. நல்லவர்கள் படக்கூடிய கஷ்டம் எந்த மாதிரி கஷ்டம் தெரியுங்களா? இனிமே அவங்க லைஃப்ல கஷ்டத்தையே பார்க்கக்கூடாதுன்றதுக்காக கடவுள் உணர்த்தக்கூடிய உண்மையான உண்மையை தெரிந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள் தான் நல்லவர்கள் அனுபவிக்கக்கூடிய கஷ்டம். இதை தான் முதல்ல நல்ல எண்ணம் கொண்டவர்கள், நல்ல மனசு கொண்டவங்க, நல்ல எதிர்காலம் இருக்குன்னு நம்புறவங்க, ஆனால் அவங்க வாழ்க்கையில கஷ்டத்தையே பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். ஆனால் நிறைய பேர் என்ன தவறாக புரிஞ்சுக்கிறது, என்ன தவறாக புரிஞ்சுக்கிறாங்கன்னா, என்னப்பா நல்ல மனுஷனுக்கு தான்ப்பா நிறைய கஷ்டம் வருதுன்னு. இல்லை, நல்ல மனிதனுக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய கஷ்டம் எதற்காக அப்படின்னா, அதுக்கு அந்த வார்த்தை முதல்ல கஷ்டமே கிடையாது. கஷ்டன்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்தக்கூடாது. கடவுள் கொடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலை எதற்காகனா, இனியும் நீங்கள் தடுமாறக்கூடிய சூழ்நிலைக்கு போகக்கூடாதுன்னு தான் முன்கூட்டியே அந்த சூழ்நிலையை உங்களுக்கு கொடுத்து அதன் மூலமாக ஒரு உண்மையை உங்களுக்கு உணர்த்துவார். அந்த உண்மை எதிர்காலத்தில் உங்களை காப்பாற்றும், எதிர்காலத்தில் உங்க கை கொடுக்கும், எதிர்காலத்தில் உங்களை எச்சரிக்கையாக இருக்க வைக்கும், எதிர்காலத்தில் உங்கள் சரிவுகளை தவிர்க்கும்.
இதை சிம்மராசிக்காரர்கள் புரிந்து கொண்டாலே எல்லா காலகட்டத்திலும் நீங்கள் நல்லதை பெறலாம். இந்த காலகட்டம் அஷ்டம சனியாக இருந்தாலும் நல்லதை பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நீங்கள் இப்போ நம்ம சொன்ன விஷயங்களை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் எங்கேயும் பேசி உங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் நேரத்தை காலத்தை வீண் பண்ணாதீங்க. ஆளுமை திறன் கொண்டவங்க நீங்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தீங்கன்னா நீங்கள் நூறு குடும்பத்தை வாழ வைக்கலாம். இருக்கக்கூடாத இடத்தில் நீங்கள் இருந்தால் உங்களை பயன்படுத்தி மற்றவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆகவே சிம்ம ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையை எப்பவுமே அலசி பார்க்கணும், ஆராய்ஞ்சு பார்க்கணும், பழசை மறக்கக்கூடாது. அதே போல் முன்னேற முன்னேற பணிவுகள் வந்தே தீரணும். இந்த ராசியில் அகம்பாவம், திமிரு, தெனாவட்டு கொண்ட நபர்கள் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வளர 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 உங்களுக்கு பணிவுகள் வருதுன்னா இறைவனே வந்து நீங்கள் கூப்பிடலினாலும் இறைவனே வந்து உங்கள் மனசில் குடியேறுவார். யாருக்கிட்டையும் போய் நீங்கள் நல்லவங்கன்னு ப்ரூவ் பண்ணாதீங்க. நேரமும் காலமும் தான் நீங்கள் யாருன்றதை சொல்லும். உங்களுடைய நீங்கள் யார் என்பதை இன்று நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் நாளைக்கு சொல்லும் அவங்களுக்கு நீங்கள் யாருன்னு. ஆகவே இந்த பதிவு சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு நம்புகிறேன். எல்லா சிம்மராசிக்காரர்களுக்குமே இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை, இந்த ஒரு வாழ்க்கையை நல்லபடியாக வாழுங்க. இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.